திருச்செந்தூர் கடலரிப்பு சம்பந்தமா குமரகுருபரனுடைய டெண்டர் நம்ம ரிலீஸ் பண்றதா சொல்லியிருந்தேன்.
இல்ல, 5 கன்சல்டன்ட்கள் அதில் இடம்பெற்றிருந்தன.
ரிலீஸ் பண்ணிட்டோமா?
அதில் மூவர் ஒரு வியூவாகவும் 2 பேர் ஒரு வியூவாகவும் அளித்திருந்தார்கள். மீண்டும் 5 பேரையும் ஒருங்கிணைந்து ஒரு குழுவை ஏற்படுத்தியிருந்தோம். மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவை பெற்று வெகு விரைவில் ஒப்பந்தம் கோரப்பட இருக்கின்றது. அதற்கு 27 கோடி ரூபாய் மதிப்பீடு வழங்கப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய இறுதியாக இறுதி செய்யப்பட வேண்டிய சூழல் இருப்பதால் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு இன்றோ நாளையோ கொண்டு சென்று வெகு விரைவில் ஒப்பந்தம் கோரப்படும். நிரந்தர தீர்வு அதனால் ஏற்படும் என்று நம்புகிறோம்.
திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல பாஜகவுக்கு களமமைத்து கொடுப்பதே திமுக தான் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
அன்றைய தினம் கூட்டத்தில் பீஸ் கமிட்டி கூட்டத்தில் ஏற்படுத்தப்பட்ட முடிவிற்கு கையெழுத்திடாமல் சென்றது அதிமுக என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருந்தார். அதற்கு பரிகாரம் தேடுவதற்காக ஏதாவது ஒன்று கருத்தை கூட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். செல்லூர் ராஜூ எப்பொழுதுமே எங்கள் பக்கம் இருப்பவர்.
சார், இந்த முறை கொளத்தூர் தொகுதியில் முதலமைச்சரை தோற்க வைப்போம் அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani சொன்னார். நேற்று நடைபெற்ற ஆய்வு அதிமுக.
இப்படித்தான் வாய்க்குழுப்பெடுத்து ஜெயக்குமார் அவர்கள் முதலமைச்சரை வேண்டுமென்றாலும் கூட முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களை ராயபுரத்தில் போட்டியிட்டு பார் என்றார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அடக்கத்தோடு சொன்னார், நான் தேவையில்லை, சாதாரண ஒரு தொண்டனை நிறுத்துகிறேன், அவரை வெற்றி பெற்று வா என்று கூறினார். சாதாரண ஒரு தொண்டனை நிறுத்தினார். இப்போது ராயபுரத்திலிருந்து காணாமல் போய் போர்ட்ஸ் எஸ்டேட்டுக்கு சென்று விட்டார். அதேபோல் வேலுமணியை வர சொல், முதல்வரிடம் போட்டி வேண்டாம், துறைமுக தொகுதி தாராளமாக கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது, எங்கள் முதலமைச்சர் அனுமதித்தால் அங்கே வந்து போட்டியிட சொல், வெற்றி பெற்று வர சொல், அதன் பிறகு பேசிக் கொள்ளலாம்.
தமிழக அரசு திட்டமிட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலைங்கிறத விஜய்
சார், மற்ற மாநிலத்துல
அதற்கு முதலமைச்சரும் அரசும் தெளிவான விளக்கம் தந்திருக்கின்றது.
குற்றச்சாட்டா இருக்கு.
சார், இந்த 2 நாளா பாத்தீங்கன்னா தமிழகத்துல அதிகமா அந்த பெண்கள் குழந்தைகளுக்கு வந்து பாலியல் வன்கொடுமை அப்படின்னு தொடர்ந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு வானதி சீனிவாசன் பாஜக.
டிவி பேர்ல சத்தியன்னு வச்சுன்னு சத்தியத்தில் நீ பேசணும். அங்கொன்று இங்கொன்று நடக்கின்ற சம்பவங்களுக்கு உறுதியான நடவடிக்கையை இந்த ஆட்சி எடுக்கிறது. குற்றங்கள் நிகழ்வதை தடுப்பது ஒரு புறம், குற்றங்கள் நிகழா வண்ணம் அதை பராமரிப்பது ஒரு புறம். நடந்த குற்றங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. பெண்களுக்கு அதேபோல் விழிப்புணர்வை, பாலியல் வன்கொடுமையினுடைய தாக்கத்தை, கோரத்தை மக்களிடையே விழிப்புணர்வை அதிகப்படுத்த மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கின்றார். இன்னார் இனியவர் என்றில்லாமல் நடைபெறுகின்ற தவறுக்கு காரணம் யார் இருந்தாலும் அவர்கள் மீது உறுதியான நடவடிக்கை எடுக்கின்ற சட்டத்தின் ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.